ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் அனைவருமே நம்மளோட வீட்டில் பணம் வந்து அதிக அளவில் சேரணும். நம்ம அனைவருக்குமே சாப்பாடு வந்து நிறைய கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாரும் போதும் போதும்னு கூறுவாங்க. இருந்தாலும் பணத்தை ஒருத்தனுக்கு வந்து கொடுக்காங்க அப்படின்னா அவன் வந்து போதும்னு யாருமே கூற மாட்டான். அப்படி கூறுபவர்களும் இங்கே வந்து கிடையாது. அவன் மனசுக்குள்ளே வேணும்னு தான் ஒரு எண்ணம் வந்து இருக்கும். அப்படி நம்மளோட வீட்லேயும் நமக்கு வந்து பணம் வந்து அதிகமாக வந்து கூடணும் அப்படின்னா நீ மகாலட்சுமி தேவிக்குரிய இந்த ஒரு பொருளை நீ தினசரி சாம்பிராணி புகை போடுவாய் அல்லவா, அந்த ஒரு நேரத்துல நீ இந்த இலையை மட்டும் அதோட சேர்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கார். நாம எவ்வளவோ வழிபாடுகளும் எவ்வளவோ கோயிலுக்கு எவ்வளவோ பண்ணியிருப்போம். இருந்தாலும் நீ வந்து வேலை செய்கின்ற காசானது வேறு ஏதாவது ஒரு ரூபத்துல உன்னை விட்டு போய்கிட்டே தான் இருக்கும். அப்படி அந்த காசு வந்து உன்னை விட்டு போகாம இருக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாம அந்த காசு உன் கூடவே இருக்கவும், தேவையில்லாத செலவுகளை வந்து கம்மி பண்றதுக்கும், அதிக அளவுல உன் வீட்டுல பணமானது சேருவதற்கும் நீ இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார் அங்க மடத்திற்கு வந்த பக்தரிடம். உடனே அங்கிருந்த பக்தர், பெரியவா அப்ப காசு வருங்கீங்க, அப்ப வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா, இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணா மட்டும் போதும்ல, காசு நம்ம தேடி வந்துக்கிட்டே இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி பெரியவா கேட்க, உடனே பெரியவா சிரித்து கொண்டு, நீ உன்னோட வேலையை பண்ணிக்கொண்டே இருக்கணும். பண்ணிக்கொண்டே இருக்கும்போது தினசரி இந்த வாரத்துல 2 நாளோ அல்லது தினசரியோ உன்னால் முடிந்த வரைக்கும் இந்த ஒரு செயலையும் நீ அதை கூட சேர்ந்து நீயோ உன் வீட்டில் இருக்க பெண்மணியோ யாராவது ஒரு ஆள் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு அசைவமும் சேர்க்காம கடவுள் நம்பிக்கையுடன் இந்த ஒரு செயலை நீ பண்ணிப்பாரு. முக்கியமா இந்த ஒரு செயலை நீ மகாலட்சுமி தேவிக்கு பண்றதுனால உனக்கு அதிக அளவுல பணமானது கெட்டு கெட்டா வருவதற்கு வாய்ப்பு வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகாபெரிவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். இதனை கேட்டவுடன் அந்த பக்தர் மிகவும் மனதானது குளிர்ச்சி அடைந்து விட்டது. அதுக்கப்புறமாக காஞ்சி மகான் கூறியது என்னது என்று பார்ப்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம அனைவருமே செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி புகை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் போடுவோம். அப்படி சாம்பிராணி புகை போடும்போது மகாலட்சுமி தேவிக்குரிய இந்த ஒரே ஒரு இலையை, மருதாணி இலையை நீ கடையில இருந்து வாங்கிட்டு வந்தோ அல்லது நீ பக்கத்துல செடியில இருந்து பறிச்சோ உன் கையால அதை வந்து நீ பொடியாக்கியோ அல்லது முழு இலையை கூட நீ அந்த சாம்பிராணி புகையில போட்டு அதுக்கப்புறமா உன்னோட வீட்டு நிலைவாசல்ல இருந்து நிலைவாசல்ல ஃபர்ஸ்ட் வந்து காட்டிக்கோ. காட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள 4 முக்குலையும் காட்டிட்டு உன்னோட பூஜை அறையில காட்டிட்டு மகாலட்சுமி தேவி படத்துக்கு முன்பா மகாலட்சுமி தேவிக்கும் காட்டிட்டு படத்துக்கு முன்னாடி நீ இந்த சாம்பிராணி புகையை வச்சிரு. இப்படி நீ தினசரி போட்டுட்டு வா. இதனால உனக்கு வீட்டுல பணப்புழக்கம் வந்து அதிக அளவுல ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கார். உங்களுக்கும் பணப்புழக்கம் அதிக அளவுல ஏற்படுவதற்கும் கடன் பிரச்சனை தீர்வதற்கும் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணி பாருங்க. கட்டாயமா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்து கிடைக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.